நான் உங்களுக்கு எத்தனை சொல்லியிருக்கேன்னு புரியும். Thanks. தேங்க்யூம்மா, thank you. ஒருத்தர் மேல் போடலை. லைக்கு போடாதவங்களுக்கெல்லாம் சொல்லக்கூடாது. எல்லோரும் லைக் போடுங்க, அதுக்கு பின்ன கேள்வி கேளுங்க. பிரியா சுதா, நீங்கள் குருவை போய் கும்பிடணும். நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு உங்கள் பையன் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை வச்சுக்கிட்டே இருங்க. உங்கள் பையன் சூப்பராக வருவான். இந்த டேட்டுக்கு குரு தான் வரார். குருவை நல்லா கும்பிடுங்க. எல்லாருக்கும் வைக்கலாம். செம்பருத்திப்பூ எல்லாத்துக்கும் வைக்கலாம். நன்றி. ஜெயா, உங்கள் செயினில் இவ்வளோ நீள இஞ்சியை பின்னூசியில் மாட்டிக்கோங்க. உங்கள் வீட்டு ஆட்கள்லாம் தேடி வருவாங்க. இவ்வளோ துண்டு இஞ்சி கட் பண்ணி செயினில் ஊக்கு வச்சு மாட்டிக்கோங்க, தேடியே வருவாங்க. ஓ கீர்த்தி தங்கம், ஞாபகம் இருக்கா? Hello, how are you? நின்றும் கிடந்தும் இருந்தும் எப்படினாலும் வணங்கலாம். வெள்ளிக்கிழமை தோறும் நெய் விளக்கு போடுங்க மகாலட்சுமிக்கு. தாமரை புஷ்பம் வச்சு கும்பிடுங்க. மகாலட்சுமி பாடல்கள் போட்டு கேளுங்க, நல்லா இருக்கும். You are see my speech, isn't it? How do you find it? 10, 19, 20, 28. Priya Sudha, நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் என் வீடியோவை போட்டு பாருங்க, அதில் பதில் வரும். நன்றி.
திரும்ப திரும்ப கேட்காங்க, அதான் கஷ்டமாக இருக்குது. சொன்னதே நான் எத்தனை தடவைப்பா சொல்ல, எனக்கு நெஞ்சு வலிக்காதப்பா. சங்கீதா, நல்லா க்ளீனாக சொல்கிறேன், அதை கவனிக்க வேண்டியதானே? அதை விட என்ன வேலை? என் வீடியோ போட்டு பாருங்கள், ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், எளிய பரிகாரங்கள் அத்தனை போட்டிருக்கேன். தினம் ஒரு அஞ்சு அஞ்சாக நீங்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டை பாருங்கள். தேங்க்யூம்மா, thank you. Y சாரிம்மா Keerthi Thangam, why are you asking sorry? How do you find your job? Are you in the same job or skipped? நன்றி நன்றி. Yes, yes. They are asking the same question again and again. I don't know how to avoid it. Same question. I told them elaborately what to do. Even then they are asking again. Geetha fine. பல்வலி என்ன செய்ய? பல்வலிக்கு உங்கள் வீட்டில் அமிர்தாஞ்சனம், அது என்னப்பா யூக்கலிப்டஸ் தைலம் அதெல்லாம் இருந்தால் தேய்ங்க. இல்லையா சுக்கு அரைச்சி அதை பூசுங்க. சுக்கு இல்லைன்னா இஞ்சியை ஒரு துண்டு எடுத்து அந்த பல்லு மேலே வச்சு.